எந்த வேர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர் வைக்கும். இது உங்கள் SIVADHANYA ACADEMY. Tamil Nadu அரசனுடைய teacher eligibility test T N TET எக்ஸாமுக்கான notification paper one and two வெளியிட்டாங்க. எக்ஸாம் வந்து நவம்பர் ஒன்னு, நவம்பர் ரெண்டு, இந்த ரெண்டு நாட்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடக்க இருக்கு. இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடியவங்க பேப்பர் ஒன்னுக்கும் சரி பேப்பர் டூக்கும் சரி, பொதுத்தமிழ் சோசியல் சயின்ஸ் பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் arts major B A Tamil, B A English, B A history முடிச்சவங்களுக்கு சோசியல் சயின்ஸ்ல இருந்து மொத்தம் அறுபது கொஸ்டின் வரும். நம்ம சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் வரி வரியா history, geography, polity, economics, Indian national movement இதெல்லாமே மொத்தமா எடுத்து, ஆனா உங்களுக்கு டெட்டை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்டரி சோசியல்னு கேட்பாங்க. நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி மாதிரியே டாபிக் வைஸா கொடுத்துருக்குறோம். ஆனா வந்து எல்லாமே ஸ்கூல் புக்ல உள்ளதுதான். ஆறுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பாடத்துல இருந்தும் ஆறாயிரத்தி முந்நூறு கொஸ்டின் வரி வரியா. இதை தாண்டி இந்த சோசியல் புக்ல கொஸ்டின் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் உங்களுக்கு சாம்பிள் பேஜஸ் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் இந்த சோசியல் புக்ல இருந்து. அதுல ஆன்சர் கீ இருக்காது, நம்ம புக்ல ஆன்சர் கீ இருக்கும். சரிங்களா? சோசியல் மட்டும் ஆறாயிரத்தி முந்நூறு கொஸ்டின். ஹிஸ்டரி மேஜர் ஆர்ட்ஸ் மேஜர்காரங்களுக்கு அறுபது கொஸ்டின் சோசியல் வரும். அதுல குறைஞ்சபட்சம் ஐம்பது கொஸ்டின் இந்த புத்தகத்துல வந்துரும். நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது கொஸ்டின் இதுல வந்துரும். நீங்க வந்து நூத்தம்பதுக்கு நூத்தம்பது எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எண்பத்தி ரெண்டு எலிஜிபிள் மார்க் எடுக்கணும். அதுக்கு இந்த சோசியல் மேஜர்காரங்களுக்கு, ஆர்ட்ஸ் மேஜர்காரங்களுக்கு இந்த ஒரு புத்தகம் சோசியலுக்கு போதும். புக்கை படிச்சுட்டு டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். புக்கை படிக்க முடியலையா நேரடியா இந்த புக்கில் நம்ம பின்னாடி ஆன்சர் கொடுத்துருப்போம். ஒவ்வொரு டாபிக் பின்னாடியும் அப்படியே முடிக்க முடிக்க என்ன அப்படின்னா ஆன்சர் குறிச்சு வச்சுக்கிட்டு டெஸ்ட் மாதிரி போட்டு பார்த்துக்கலாம். இல்லைன்னா ஆன்சர் குறிச்சு வச்சுட்டு நோட்ஸ் மாதிரி படிச்சுக்கலாம். இந்த புக்கு இதனுடைய சாம்பிள் பேஜஸ் மட்டும் இதுல மொத்தம் ஆறாயிரத்தி முந்நூறு கொஸ்டின். அதுல உங்களுக்கு சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இந்த புத்தகத்துல பாலிட்டி எப்படி இருக்கும் அத்தனை கொஸ்டினுமே அதுல கொடுத்துட்டேன். டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஆன்சர் கீ மட்டும் இருக்காது, ஆனா புக்ல இருக்கும். அதே மாதிரி ஜாகிரபி கொடுத்துருக்கிறேன், Economics கொடுத்துருக்கிறேன். இந்த புக்கு எப்படி இருக்குன்றதுக்கு நீங்க அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டீங்களே போதும். இப்போ ஸ்டாக் வந்திருக்குது, வேணுன்றவங்க ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தமிழ் புக்கை பொறுத்த வரைக்கும் டிடி பேப்பர் ஒன்னு டெட் எக்ஸாம்ல பேப்பர் ஒன்னு எழுதுறவங்களுக்கும் டென்த் வரைக்குமே தமிழ் கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? தமிழ் முப்பது கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி சயின்ஸுக்கு மட்டும் சயின்ஸ் புக்கு நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக், அதாவது செப்டம்பர் டென்னுக்குள்ள science book question bank release பண்ணிடுவோம். அது மட்டும் வெயிட் பண்ணுங்க. இந்த தமிழ் புக்ல என்ன இருக்குன்னா சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் நியூ புக் ஃபுல்லாமே இன்ச் பை இன்ச் வரி வரியா ஒவ்வொரு இயல்லையுமே எத்தனை கொஸ்டின் எடுக்க முடியுமோ அத்தனை கொஸ்டின் எடுத்து கொடுத்துருக்குறோம். இதனுடைய சாம்பிள் பேஜஸ் வந்து பாத்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்டு தமிழ் புக்ல இருந்து மட்டும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு கொஸ்டின், ஒன்பது இயல்கள் இருக்கு. அதுல தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு கொஸ்டின் கொடுத்துருக்கோம். அதை தாண்டி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா சிலபஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எயித் வரைக்கும் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. தமிழுக்கு சரி, சோசியலுக்கு சரி, சயின்ஸுக்கு சரி. ஆனா எயித் வரைக்கும் இது வரைக்கும் கொஸ்டின் கேட்டதே கிடையாது. டுவெல்த் வரைக்கும் போவாங்க. அதனால நம்ம இந்த ரெண்டு புக்லயுமே டுவெல்த் வரைக்குமே கொடுத்துருக்குறோம். சயின்ஸ் புக்கும் டுவெல்த் வரைக்கும் வரும். சயின்ஸ் புக் மட்டும் இப்ப ஸ்டாக் இல்ல. சரிங்களா? செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக், அதாவது செப்டம்பர் டென்னுக்குள்ள வந்துரும். இப்போதைக்கு இந்த ரெண்டு புக்கு தான் ஸ்டாக் இருக்கு. நிறைய தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம புக் அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா அதிகபட்சம் மூணு நாட்கள் உங்க கையில கிடைச்சிரும். சரிங்களா? தேவைப்படக்கூடிய உடனடியாக ஸ்கிரீன்ல கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. சாம்பிள் பேஜஸ் நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. இல்லை நான் டிஸ்கிரிப்ஷன்ல பார்க்க தெரியாது, வாட்ஸ்அப் இந்த ஸ்க்ரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு nine six two six one two nine four seven ஃபோருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நான் சாம்பிள் பேஜஸ் அனுப்பிடுறேன். நீங்க பார்த்துட்டு பிடிச்சவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? இது இப்படி இருக்கும் அப்படி இருக்கு நானே சொல்றத நீங்க பார்த்துக்கோங்க, பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க, அவ்வளவுதான். அந்த ரெண்டு புக்குமே தமிழ் அண்ட் சோசியல் இப்போ அவைலபிள் இருக்கு. இப்போ ஒரு ஆர்ட்ஸ் மேஜருக்காரவங்க ஹிஸ்டரி, இங்கிலீஷ், தமிழ் இந்த ஆர்ட்ஸ் மேஜர்காரவங்க கிட்ட இந்த ரெண்டு புக் இருந்துச்சுன்னா இந்த ரெண்டு புக்கு டாபிக் மட்டும் தொண்ணூறு கொஸ்டின் கவர் ஆகும். நான் தொண்ணூறுக்கு தொண்ணூறுமே அப்படியே வந்துடும் விளம்பரம் மாதிரி பேசல. குறைஞ்சபட்சம் அறுபத்தஞ்சுல இருந்து எழுபது கேள்வி இதை நீங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நான் அடிச்சிடலாம். லாஸ்ட் நடந்த டெட் எக்ஸாம்ல இந்த தமிழ் புக்ல இருந்து இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஏழு கேள்வி. ஏன்னா டெட் வந்து கண்டினியூஸா தொடர்ச்சியா நடத்துனாங்க ஆன்லைன் எக்ஸாம். இப்போ வந்து ஓஎம்ஆர் ஷீட். அப்போ ஒவ்வொரு எக்ஸாம்லுமே இருபத்தஞ்சு கொஸ்டின் சாலிடா இந்த புக்ல இருந்து வந்துச்சு. இப்போ நான் அடிச்சு சொல்றேன், நான் ப்ரூஃபா எக்ஸாம் முடிச்சோன்னே நான் எடுத்து போடுவேன். அதே மாதிரி இந்த புக்ல இருந்து ஆசிரியர் நியமன தேர்வுல செகண்ட் கிரேட் டீச்சர் நியமன தேர்வுல அறுபதுக்கு ஐம்பத்தி மூணு கொஸ்டின் வந்துச்சு. அதுல டென்த்ல இருந்து வந்த கொஸ்டின் மட்டும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, போய் பார்த்துக்கோங்க. ஓவராலா அதை கூட நான் ஸ்பின் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த புக்கு ரெண்டு புக்கு தான் இருக்கு. இந்த ரெண்டு புக்கும் ஆர்ட்ஸ் மேஜர்காரவங்களுக்கு, சயின்ஸ் மேஜர்காரவங்களுக்கு இந்த ஒரு புக்கு இப்போதைக்கு அவைலபிள் இருக்கு. சயின்ஸ் புக் வந்துட்டு இருக்கு, வாங்கிக்கோங்க. சரிங்களா? இந்த ரெண்டு புக் இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஆர்ட்ஸ் மேஜர்காரவங்க அறுபது கொஸ்டின் கண்டிப்பா ஸ்கோர் பண்ணலாம். எண்பத்தி ரெண்டு தான், இன்னும் இருபத்தி ரெண்டு கொஸ்டின் உங்களுக்கு இங்கிலீஷ் இருக்கு, சைக்காலஜி இருக்கு, அதுல நீங்க பாத்துக்கலாம். அப்போ உங்களுக்கு அதுல ஒரு இரு பத்து பத்து கொஸ்டின் எடுத்தாலே எலிஜிபிள் ஆயிடலாம். நம்ம வந்து நூத்தம்பதுக்கு நூத்தம்பது எடுத்து ஒண்ணுமே கிடையாது, ஒரு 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 சர்டிபிகேட் மட்டும் தான் கொடுக்க போறாங்க. அதனால நமக்கு எண்பத்தி ரெண்டு கொஸ்டினுக்கு என்ன வழி, அது இந்த ரெண்டு புக்லையும் படிச்சீங்கனாலே கண்டிப்பா வரும். தேவைப்படக்கூடியவங்க உடனடியாக ஸ்கிரீனுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்க. எந்த வியர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும். அதாவது அதே மாதிரி செப்டம்பர் ஒன்னாம் தேதிக்கு அப்புறமா நம்முடைய சேனல்ல தொடர்ச்சியா லைவ் கிளா தொடர்ச்சியா கிளாஸஸ் இலவச வகுப்புகள் தான். டெட் எக்ஸாமுக்கு முழுவதுமா வகுப்புகள் கொடுக்கறதுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. செப்டம்பர் ஒண்ணுக்கு அப்புறம் தொடர்ச்சியா வகுப்புகள் வரும். அது ஷெட்யூல் நம்ம வெளியிடுறோம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.